ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு saree எடுக்க தான் போகிறோம்னா, ஒரு saree எடுக்கலாம் வீடியோவானா நம்மளுக்கு வந்து 30ஆம் தேதி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் இருக்குது. அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நம்ம saree எடுக்க போகிறோம். அது வந்து ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக பிடிக்கல, இருக்கிற புடவையே அவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் நம்மளுக்கு புதுசாக கட்டின்னு போனால் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும், நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல, அதுக்காக தான் இப்போ எடுக்க போகிறோம். ஆனால் நம்மளோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா 1000 ரூபாய். இந்த 1000 ரூபாயில் saree எப்படிங்க நல்ல saree எடுக்க முடியும்னா நம்ம எடுக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா போன வாட்டி நாங்கள் வந்து ஜெயஸ்ரீ கிருஷ்ணா போனோம். ஆக்சுவலாக இது ப்ரொமோஷன் மாதிரிலாம் கிடையாது, எங்களுக்கு வந்து அங்கே கொஞ்சம் செட் ஆகிடுச்சு. ஒரு சிலருக்கு அந்த இடம் போனால் செட் ஆகிடுவாங்களா, அந்த மாதிரி எனக்கு செட் ஆகிடுச்சு. அதனால் போய் நம்ம எடுக்கலான்னு போகிறோம். நம்ம வந்து அங்கே போய் பார்த்துட்டு கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி இந்த saree வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த saree எடுத்து. நான் வந்து ஒரு 2 டைம்ஸ் தான் கட்டியிருப்பேன். பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் இதை கட்டியிருப்பேன். இப்போ அதையே கட்டியிருக்கேன். இதுவே நல்லா தானே இது, அவார்டு கட்டின்னு போகலாமே எங்கள் ஹஸ்பண்ட் கேட்டார். இருந்தாலும் அதெல்லாம் முடியாதுங்க, எனக்கு நான் ஒரு கலர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அந்த கலருக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம், இல்லை கிடைக்கிற கலர் எடுத்துப்போம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதே மாதிரி புது புதுசாக என்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது அதில் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், இல்லை நான் வந்து எனக்கு ஏதாவது நல்லா இருக்குன்னு நீங்கள் சஜஷன் சொல்லலாம். ஓகேவா? வாங்க போகலாம். ஓகே, நம்ம சொன்ன போல் வந்து கடைக்குள்ளே வந்தாச்சு. பைக்லேயே தான் சொல்கிற வந்தோம், வந்தாச்சு. இப்போ வந்து இங்கே இருக்கிற நம்மளுக்கு எப்படி தானே தெரியல, இந்த பொம்மைகளை கட்டியிருக்க saree தான் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு அந்த ஸ்கை ப்ளூ கலர், அதாவது அந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, ராமர் ப்ளூ, அந்த ப்ளூ தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னார்னா, இந்த பொம்மை நல்லா இருக்குன்றாரு. என்னன்னே தெரியல, பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு நான் போக முடியுமா? ஓகே, நம்ம மேலே போய் பார்க்கலாம் சும்மா. இப்போ வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். கீழேயும் சாரீஸ் இருக்குது, இருந்தாலும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரவுண்டு. நம்மளுக்கு 1000 ரூபாய் இருந்தாலும் 1000 புடவையே பார்த்ததுக்கப்புறம் தான் saree எடுக்கணும்னு தோணும். அதுக்காகவே வந்து இங்கே சும்மா ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கே போய் எடுக்கலாமா? வாங்க போகலாம். அதாச்சு, சீக்கிரம் போங்க, லிஃப்ட்லேயே போயிட்டு போகிறேன் நான். வாவ், பட் எனக்கு எதுவும் பிடிக்கல. நம்ம எப்போ வந்தாலும் இந்த கிருஷ்ணரை பார்த்துட்டு தான் போவோம். எனக்கு கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும், அதனால் பார்த்துட்டு போகலான்ட்டு அப்படியே எடுக்க போகிறது ஒரு சரி, ஆனால் எல்லாத்தையும் பார்க்கணும். அப்படியே கண்ணு பார்க்குது எதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கணும்னா சாஃப்டாகவும் இருக்கணும், நல்லா லுக்காகவும் இருக்கணும், அதே நேரத்தில் பட்ஜெட்லேயும் இருக்கணும். ஓகேவா? வாங்க. ஏங்க மூணே மூணு கண்டிஷன் தாங்க. சாஃப்டாக இருக்கணும், லுக்காக இருக்கணும், அண்ட் சேம் டைம் பட்ஜெட்குள்ளே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல பார்த்தா ஒரே பட்டு புடவையாக இருக்குது. நம்மளுக்கு அது சுத்தமாக செட் ஆகாது. இந்த பட்டு புடவைலாம் நம்மளுக்கு செட்டே ஆகாது. எனக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் நல்லா விழணும், saree வந்து எந்த ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து ஒரு சேஃபாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகணும். அந்த மாதிரி தான் நான் saree எடுக்கணும். அது வந்து எனக்கு இந்த பட்டு புடவையில் சுத்தமாக கிடைக்காது. சேஃப் மீன்ஸ் இப்போ நான் இப்படி விட்டுட்டேன்னா எனக்கு அது ஃப்ரீயாக இருக்கணும். நான் வந்து ஐயோ இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னுலாம் நான் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி எனக்கு ஒரு சேஃபாக இருக்கணும். அதுக்காக இந்த saree நல்லா இருக்குல்ல, ஆரஞ்சு வித் ப்ளூ. அது ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஸோ நம்ம இதில் பார்க்கலாமா? அதே மாதிரி நான் கேட்ட மாதிரி சாஃப்டாகவும் இருக்குது, லுக்காகவும் இருக்குது.
எவ்வளோ அது?
549.
எல்லாமே
எல்லாமே. பட் வந்து இதில் இருக்கிறது எல்லாமே என்கிட்ட இருக்க கலராக, என்கிட்ட எல்லா கலராக இருக்குது, இருக்க கலராக இருக்கிறதுனால இப்போ வந்து நான் காட்டுறது எல்லாமே 550னா இதெல்லாம் வந்து ஒர்த்தா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். இதுவும் 550. Green, orange with blue, அதே தான் சேம் கலர். இது டார்க் க்ரீன். எல்லாம் நினைப்பாங்க சிஸ்டர் இப்படி பார்த்தா எல்லா சாரியும் நல்லா தான் தெரியும். இது நல்லா இருக்குல்ல, ஷேடு டபுள் ஷேட். இது எல்லாமே 550 தான். இது வந்து எனக்கு ஓகேவாக தோணுச்சு, ஏன்னா வந்து டபுள் ஷேட் இருக்க மாதிரி இருக்குது, கலரும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வந்து 599 கொடுத்தா இல்லைன்னு நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு இதுலலாம் அனுபவமே கிடையாது, ரேட்டு பேசுகிறது கூட தெரியாது எனக்கு. அவங்க சொல்கிறாங்கன்னா அப்படிங்களா சரி ஓகேன்னு சொல்லிட்டு போகிற ஆள் நான். ஓகே பார்க்கலாம் வாங்க, அடுத்து போய் பார்க்கலாம். ஓகேவா? இது
எப்படிங்க?
இதோ சரி பார்க்குறேங்க சிஸ்டர், இதெல்லாம் புடவையா? ஒரு வேளை கட்டினா நல்லாயிருக்கும் போல். ம்
சாரி கரெக்டாக இதை கட்டினா சூப்பராக இருக்கும்.
ஏன்
சரி,
ஆக்சுவலாக வந்து நம்ம saree எடுக்கிறதுக்காக வந்தோம். இவ்வளோத்தையும் நம்ம செலக்ட் பண்ணி எனக்கு இந்த கலர் வேணாம், அந்த கலர் வேணாம், இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து இந்த ஒரு மாதிரி ஒரு ப்ளூ வித் அந்த கலர் ஷேட் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இல்லாத கலர் மெரூன். இந்த ரெண்டு saree தான், அதுவும் சாஃப்டாகவும் இருக்குது, அதே நேரத்தில் நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு செலக்ட் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம அப்படியே கீழே போயிட்டு கீழேயும் ஒரு ஒன்ஸ் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம். ஓகே ஓகே, நான் வந்து ஃபைனலாக இந்த saree எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நான் வந்து பர்பிள் கலர் அப்படி மட்டும் தான் சொல்லிட்டேன். அவர் வந்து செலெக்ஷன்லாம் அவர் தான் டபுள் ஷேடு இருந்தால் நல்லாயிருக்கும், அதேமாதிரி ப்ளைனாக இருக்கணும், ஷைனிங்காக இருக்கணும்லாம் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி saree எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. சரி ஓகே, நம்ம இதே மாதிரி மெரூன்லேயும் எனக்கு ரொம்பவே ஒன்று பிடிச்சிருந்தது, அதையுமே நம்ம எடுத்துக்க போகிறோம். போகலாமா? வாங்க அப்படியே எடுத்து போகலாம்.
பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு சாரீக்கு ஒரு saree பார்த்தாலாம் திருப்தியே ஆகாது. 10-15 saree பார்த்துட்டே இருக்கணும். நான் ஃபஸ்ட்டு வந்து அங்கே ஒன்று பார்த்தேன், அடுத்து இங்கே ஒன்று பார்த்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் சில்க்குன்னு எடுத்து காமிச்சாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. எனக்கு வந்து இந்த ஆஷ் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த ஆஷ் பிங்க்கு செம்மையாக இருந்துச்சு. அடுத்து வந்து இந்த green, light green and pink செம்மையாக இருந்தது. அதுவும் இப்போ நான் போட்டிருக்க இந்த க்ரீன், இந்த மாதிரி ஒரு மாதிரி க்ரீன் இது, அதுலேயும் பிங்க் பார்டர் உண்மையாக நல்லாயிருக்கு. அப்படியே இந்த ஆஷ் வித் டார்க் ப்ளூ இப்படி எடுத்து எடுத்து போட்டே இருந்தாங்கன்னா நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து இதுதான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஹஸ்பண்ட் இதான் சொன்ன நல்லா இருக்குன்னாரு. பட் வந்து என்கிட்ட இந்த மாதிரி லைட் கலர் இருக்குது, அதனால வந்து ரிஜெக்டட். எனக்கு இந்த பிங்க்கு இல்லை இந்த க்ரீன், இது ரெண்டில் ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கு. பார்ப்போம் எடுக்கிறோமான்ட்டு எடுத்துகிட்டு இது பண்ணலாம். ஆனால் கலர் வைஸ் கலெக்ஷன் வைஸ் சூப்பராக இருக்குது. பட்டர் சில்க் யாராவது வந்து எடுக்க வந்தீங்கன்னா பட்டர் சில்க்குன்னு கேட்டு எடுங்க, நல்லாயிருக்கு அந்த கலெக்ஷன். கொஞ்சம் நம்மளுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், ஃபிட்டிங்காகவும் தெரியும். அதுக்காக வந்து சொல்கிறேன், நல்லாயிருக்கு. நல்லா இருக்குல்ல? தானே தான். அடுத்து பார்க்கலாம், கீழே போய் பார்க்கலாம். அது saree நம்மளுக்காக எடுக்க வந்து அவர் வந்து அவங்க பொண்ணுக்கு எடுக்காமல் இருக்கவே மாட்டார். பாருங்க ஜீன், அவர் என்ன எடுக்கணும்னு கேட்டார், நானே சொல்லிட்டேன் இந்த ஜீன் எடுத்துக்கலாம். ஏன்னா லட்சு வந்து ஜீன் வந்து அந்த அளவுக்கு போடலை, அதனால எடுத்துக்கலான்ட்டு. அதை எப்படி சுஜனை மரம் விட்டுற முடியும்? இப்போ நான் போய் சுஜனுக்கு எடுக்க போகிறேன், வாங்க போகலாம். அதாவது எனக்கு 1000 ரூபாயில ஒரு புடவை எடுத்து கொடுங்கன்னு கேட்டேன். அவர் என்னடானா எனக்கு வேணும், குழந்தைங்களுக்கு வேணும்னு அப்படியே பெருசாகி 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 இங்கே பாருங்க எனக்கு ஒன்று அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் 3 எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, எல்லாருக்குமே இதுலேயும் அதிகம் யாருக்குன்னு பார்த்தா ஹஸ்பண்டுக்கு தான் அதிகமேங்க. ஆனால் அவர் அப்படி சொல்ல மாட்டார், உனக்கு தான் அதிகமாகிடுச்சுன்னுவாங்க. இந்த ஆண்களோட வேலையே தான்ப்பா, எல்லாத்தையும் அவங்க பண்ணிவிட்டு பெண்கள் மேலே போட்டுருவாங்க. சரி வாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நின்னோன்னா எனக்கு கால் வலி பயங்கரமாக வந்துடும். போகலாமா? வாங்க வீட்டுக்கு போகலாம், எடுத்துகிட்டு போவோம். ஓகே, ஃபைனலாக வந்து எனக்கு saree எடுக்கிறேன்னு வந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை குட்டிங்களுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் எடுத்தாச்சு. ஓகே, எப்படியோ நாங்கள் ஃபேமிலியோடு எடுக்கிறது கன்ஃபார்முங்க. எப்போ வந்தாலுமே ஃபேமிலியோடு எடுத்துகிட்டு போயிடுவோம். இதில் ஒரு என்ன ஸ்பெஷல்னா, என்ன இங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்கன்னு கேட்குறீங்க. ஜெயஸ்ரீ கிருஷ்ணாவில் 2000 ரூபாய்க்கு மேலே எடுத்தால் ஒரு பிரியாணி ஃப்ரீயாக, அதுவும் தொப்பி பாப்பா பிரியாணி. நான் 4000 ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். எனக்கு 2 பிரியாணி கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்சல், ஒன்று நான் சாப்பிட்டுருக்கேன். எடுத்து வீட்டுக்கு போக போகிறேன். உங்களுக்கு பிரியாணி வேணும்னா கடைக்கெலாம் போகாதீங்க. ஜெயஸ்ரீ கிருஷ்ணாவுக்கு வந்து ட்ரெஸ் ஆஃபரும் பார்த்துட்டு அப்படியே பிரியாணி ஆஃபரையும் வாங்கிட்டு போங்க, சரியா? ஓகே, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என்னால் பேசிகிட்டே சாப்பிட முடியல, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வந்து எப்போ வரீங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்குது.